வாருங்கள் அனைவரும் நம் ராங்கியம் கருப்பரை தரிசித்து வருவோம். பார்த்தவர்கள் கேட்டவர்கள் அனைவருக்கும் ராங்கியம் கருப்பர் ஆரோக்கியத்தையும் அருளையும் தேவையானவைகளையும் அளவோடு ஆசையையும் தைரியத்தையும் வரவழைத்து தலைமாடு காவலாக அருள் புரிவார். அவருக்கு இன்று கோபுரத்திற்கு தங்க கலசம் சாத்தும் நிகழ்ச்சி. கோயிலில் எப்பணி ஆரம்பித்தாலும் பணி முடிந்தவுடன் கும்பாபிஷேகம் பண்பது காலங்காலமாக ஒரு தாத்பரியம். நம்ம இருந்த இடத்திலேயே இவ்வளவு அருகே நாம் அபிஷேகம், தங்க கலசத்துக்கு அபிஷேகம் காண என்ன தவம் செய்திருக்க வேண்டும்? ஆம், நாம் தவம் செய்தவர்கள். பார்ப்போர் கேட்பவர்க்கு உடனே அருள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அவர்களின் கர்ம வினைப்படி, கிரகங்களின் கால வினைப்படி சிறிது தாமதமாகும். ஆனா ஆரம்பம் என்று ஒன்றிருந்தால் முடிவு என்று ஒன்று இருக்கத்தானே செய்வோம். நாம் நம்பிக்கை, முயற்சி அதோடு இருந்தால் நிச்சயம் அருள் கிடைக்கும். தெய்வங்கள் அனைத்தும் ஒன்றே. நமக்கு மனசாந்திக்காக கருப்பராகவும் சிவனாகவும் பெருமாளாகவும் அம்பாளாகவும் பிள்ளையார் முருகனாகவும் நாம் மனதில் நம் மூதாதையர்கள் வழிப்படி கும்பிட்டு வருகிறோம். ஐயனார், கருப்பர் அனைவருமே காவல் தெய்வங்கள். அவர்கள் அருகே நாம் செல்ல முடியாது. ஆச்சாரியார்கள், பூசாரிகள், பட்டாச்சாரியார்கள், பண்டாரங்கள் அவரவர் குல சம்பிரதாயப்படி யார் செய்வார்களோ அவர்கள் மூலம் நாம் நம்மளது நமது தெய்வத்தின் முன் நின்றாலே போதும். மனம் உருகி கண்ணில் நீர் பெருகி ஒரே ஒரு ஒன்றே ஒன்றுதான் சரணாகதி ஒன்றே அவனை அடையலாம். போவோமோ வேண்டாமோ என்று யோசித்தால் அவனும் யோசிப்பான். செல்வோம், இன்றைக்கு செல்வோம், நாளைக்கு செல்வோம், இறைவா சீக்கிரம் உன் வாசலுக்கு நான் வரவேண்டும் என்று நம்பிக்கையோடு முயற்சியோடு இது எல்லாம் எப்படி நடக்கிறது, எல்லாரையும் நன்றாக வைக்கிறார். உடனே அவர்கள் Raingeyam Karuppar வாசலுக்கு ஓடி வந்து நன்றி கடனை காணிக்கையை செலுத்தி மேலும் மேலும் அவரை அபிஷேகத்தாலும் அலங்காரத்தாலும் தங்கத்தாலும் வைரத்தாலும் வைடூரியத்தினாலும் அவரை மகிழ்விக்கவே இந்தமான நிகழ்வுகள் இந்த ஒன்று கூடலில் நாம் இருக்கையில் அரோகரா நமசிவாயா கருப்பா கருப்பா என்று சொல்லையில் எத்தனை ஒருவர் குரலுக்கே அவர் ஓடி வருவர். ஓராயிரம் மக்கள் நின்றிருக்கும் இடையில் நம் மன தீபத்தோடு அபிஷேகத்தோடு அங்கவஸ்திரம் சாத்திய அலங்காரத்தோடு வானில் கருடன் பறக்க என்ன தவம். முருகா கருப்பா ஈசா தாயே, ஆடியில் இப்படி ஒரு அற்புத நிகழ்வு எத்தனையோ முறை அப்பத்தா சென்றிருக்கிறேன். கண்ணார பல நிகழ்வுகளை நம்பிக்கையோடு மனதார என் வாழ்விலும் நடந்து பிறர் வாழ்விலும் நடந்து அத்தகைய உள்ளே சுவாமிக்கு அலங்காரம் திருக்கல்யாணம் எல்லாமே அன்று அன்று பூராமே நம் வீட்டு திருவிழா போல். ஆத்தா நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், வாங்க ஆத்தா.